வணக்கம் நேயர்களே, Vision 9 TV க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி. ஸோ உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் சனி ராகு ஒன்றா இருக்கும். மூணில் உள்ள சனி ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றாலும் அது சனி ராகுனும் போதே பக்கத்து வீட்டுக்காரர், இளைய சகோதர சம்பந்தமான விஷயங்களை மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை மூணுலேயே இருக்கிறதா அர்த்தம். ஸோ அப்போ வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னும் போது நிறைய விரயங்கள், கொஞ்சம் வந்து அலைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துரும். நான்காம் அதிபதியான செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவி வந்து சின்ன சின்ன மனசலசலப்புகள் ஏற்படுறதுக்கான, வண்டி வாகனங்கள் மூலியமாக கொஞ்சம் மனசில் வந்து காயங்கள், மனசில் வந்து கொஞ்சம் வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனம். மூத்த சகோதர சார்ந்த உறவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் வக்கரமாக போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு பிடிவாதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது நல்லது. ஆறாம் அதிபதியான புதன் 6 9ஆம் அதிபதியான புதன் வந்து 3இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வேலையில் நம்ம நினைச்ச மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள் கொடுத்தாலும் புதன் வியாழன் கிழமைகளில் வந்து 8இல் போகின்ற சந்திரன் வந்து உங்கள் சின்ன மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதில் வந்து பிரயாணங்கள் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் கேது. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கார். ஸோ 9இல் உள்ள கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரசு சம்மந்தமான விஷயம், சட்ட ரீதியான விஷயம், சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 3இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த வேகம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகுதோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா வக்கரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக ரிசல்ட் வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் கொடுத்தாலும் கொஞ்சம் மன உளைச்சலையும் மனக்காயங்களையும் கணவன் மனைவிக்கு நடுவில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் லாபங்கள் நம்ம எதிர்பார்த்த லாபங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல், அதனால் கொஞ்சம் மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தோம் ஒரு பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் இப்போ பார்க்கும்போது தசாபதி பாருங்கள். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதினா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சலசலப்புகள், ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது சிறப்பான. புதன் வியாழன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகும்போது நிறைய மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்திரங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 11ஆம் அதிபதி 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன மன உளைச்சல், மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து மூன்றிலிருந்து அது குருடைய சாரத்தில் வந்து குரு வந்து பரிவர்த்தனை மூன்றிலே இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ், பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய கொஞ்சம் மன உளைச்சல், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து வரும்போது புதன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது உங்களுக்கு 6 9ஆம் அதிபதி மூன்றில் வக்கரமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது கேது வந்து இப்போ 9இல் இருந்தாலும் தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதெல்லாம் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். மகர லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருந்து வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே நல்லது தான். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும். இது ஒரு கேல்குலேஷன்ஸ் தான். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எது ப்ளஸ்ஸு எது மைனஸ்ஸு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு 10லேருந்து 15 நிமிஷமோ ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ ஸோ அந்த மனதார பிரார்த்தனை பண்ணுவோ கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.